வணக்கம் friends, welcome to my Panda Karani channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, சார் நான் நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனால் வந்து எனக்கு வீடு வாங்குகிற பாக்கியமே கிடைக்கல அப்படின்ட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து மொத்தம் 3 கோயில் சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஒரு இதை ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு போய் சேரட்டும். எனக்கு கிடச்சி நான் இதை நான் செஞ்சுருக்கேன், அதனால் உங்களுக்கு இது எனக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு, அதனால் சொல்கிறேன். திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போங்க. கிரிவலம் போங்க ஒரு 3 வாட்டி, இல்லை உங்களால் முடிஞ்சால் இல்லை ஒரு 5 வாட்டி, இல்லை 7 வாட்டி, அந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு வாட்டி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் போனீங்கன்னா அதில் வந்து நிறைய 9 லிங்கம் இருக்கும் அங்கங்கே. அது ஒவ்வொரு லிங்கமாக கும்பிட்டு போங்க. இப்படியே போகிற இடத்துல வழியில் வந்து ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய பேர் குட்டி குட்டி கல்லுங்கள்லாம் எடுத்து அடுக்கடுக்காக வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நீங்களும் ஒரு ஏற்கனவே இருக்கிறத எதையும் கலைக்காதீங்க. புதுசாக ஒரு 2 கல் 3 கல் எடுத்து அடுக்கி வச்சுட்டு அண்ணாமலையார் நோக்கி எனக்கு ஒரு வீடு பாக்கியத்தை கொடுங்க அண்ணாமலையாரே அப்படின்ட்டு மனமுருக வேண்டிட்டு வந்துடுங்க. இது திருவண்ணாமலைக்கு போகிறவங்க. இல்லை நீங்கள் திருப்பதிக்கு போகிறீங்க அப்படின்னா திருப்பதிலேயும் அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. நீங்கள் போய் தரிசனம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வர்றப்ப நினைக்கிறேன், அந்த திருப்பதி மலை மேலே ஒரு இடத்துல இந்த மாதிரி நிறைய கல்லுங்கள்லாம் அடிக்கடி வச்சுருப்பாங்க. அங்கேயும் போய்ட்டு இந்த மாதிரி வச்சுட்டு ஏழுமலையானே எனக்கு ஒரு வீடு வரம் கொடுப்பா அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு வந்துடுங்க. சரி, இது வந்து ஆயிடுச்சுங்களா. மூணாவது முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு வந்து திருத்தணிக்கு போகிறீங்க. திருத்தணிக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு திருத்தணிலேருந்து வள்ளிமலைன்னு ஒரு இடம் இருக்குது பக்கத்துலேயே, ஒரு 20-30 கிலோமீட்டர் அங்கேருந்து திருத்தணிலேருந்து வள்ளிமலைக்கு போனீங்கன்னா அது ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு சுயம்பு மூர்த்தி பாறையில் இருக்கும். பாறையிலே செதுக்கின மாதிரி இருக்கும். அவரை போயிட்டு அவருக்கு போய் கும்பிட்ற மேலே படி ஏறணும். அந்த படி ஏறுறப்ப இதே மாதிரி ஒரு இடம் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் குட்டி குட்டியாக ஒரு 2 கல் 3 கல் எடுத்து வச்சுட்டு, முருகப்பெருமானே எனக்கு வீட்டு பாக்கியம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு மேலே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நான் அடித்து சொல்கிறேன், ஒரு 2 வருஷத்துலேயோ 3 வருஷத்துலேயோ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கடவுள், நீங்கள் எங்கே போய் கும்பிட்றீங்களோ, அண்ணாமலையாராக இருக்கட்டும், ஏழுமலையானாக இருக்கட்டும், இல்லை வள்ளியமலையாராக இருக்கட்டும், நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு வீட்டு ஒரு பாக்கியத்தை கொடுப்பாரு. இது நான் அனுபவமாக உணர்ந்திருக்கேன். இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியட்டும். இறைவனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். உங்களுடைய என்ன சொல்கிறது, கடவுள் அருள் உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்கள் ஜென்ரேஷனுக்கும் போய் சேரட்டும். எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரியுதுன்னா இது உங்களை தேடி வருதுன்னு அர்த்தம். நன்றி நண்பர்களே, தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயண. ஓம் சரவணபவ.